வணக்கம், என்னுடைய பேர் சுசிலா. என்னுடைய ஊர் வந்து thethakudi தெற்கு. நம்ம வந்து இப்போ மீன் அமிலம் தயார் பண்ண போகிறோம். இப்போ வந்து 1 கிலோ மீனுக்கு தேவையான பொருள் எடுத்திருக்கோம். முதல்ல 3 கிலோ டப்பா ஒன்று எடுத்திருக்கேன். 1 கிலோ மீன் எடுத்திருக்கேன். மீனை வந்து நல்லா துண்டு துண்டமாக வெட்டிட்டேன். என்னன்னு இப்போ வந்து மீன் அமிலம் தயார் பண்ணுறதுக்கு வேஸ்ட்டு மீன் இருந்தாவே போதும். எங்கள் ஊரில் வந்து மீன்லாம் கிடைக்கிறதுனால நான் வந்து முழு மீன் வாங்கியிருக்கேன். இப்போ வந்து 1 கிலோ மீனுக்கு வந்து 1 கிலோ நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். இப்போ வந்து மீன் அமிலம் தயார் பண்ணுறதுக்கு நான் இப்போ வந்து மீன் எடுத்து போட போகிறேன். பாருங்கள், இப்போ வந்து ஒரு 1/4 கிலோ மீன் போட்டிருக்கேன். இப்போ அதுக்கு மேலே 1/4 கிலோ நாட்டு சக்கரை போட்டிருக்கேன். அடுத்தது மீன் 1/4 கிலோ போட்டிருக்கேன். போட்டு போட்டு இடையில இடையில நாட்டு சர்க்கரையை கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அப்படி தான் கொடுக்கணும். இப்போ மீனை போட்டு லாஸ்ட்டில் போடும்போது நாட்டு சக்கரை தான் மேலே இருக்கணும். போடும்போது மீன் அமிலம் தயார் பண்ணும்போது நாட்டு சக்கரை தான் மேலே இருக்கணும். நாட்டு சக்கரைலாம் போட்டாச்சு. இப்போ மூடி வச்சிடணும். மூடி 40 நாள் வரையும் வச்சுருக்கணும், மூடி வச்சுருக்கணும். இதை வந்து இன்றைக்கி வந்து குளிக்க வேண்டியதில்லை. நாளையிலேருந்து காலை மாலை 2 முறையும் நல்லா குளிக்க வைக்கணும். குளிக்க வச்சு 40 நாள் சென்று மீன் அமிலம் தயாராகிடும். 1 கிலோ மீனுக்கு வந்து 700 மில்லி அளவு மீன் அமிலம் கிடைக்கும். நாட்டு சக்கரை தான் போடணும், வேறு வெல்லமெல்லாம் எதுவுமே போடக்கூடாது. நாட்டு சக்கரை போட்டால் தான் நல்லாயிருக்கும். இது வந்து 10 லிட்டர் தண்ணி 150 மில்லி கலந்து நீங்கள் வந்து நெல் பயிருக்கு, கடலை சாகுபடிக்கு எல்லாத்துக்குமே தெளிக்கலாம். இது வந்து மகசூல் அதிகரிக்கும், காய்ப்பு திறன் அதிகரிக்கும், பூக்கள் வந்து உதிராமல் நல்லாயிருக்கும். இது வந்து இப்போ வந்து நான் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு பயிற்சி சொல்லி கொடுத்த போது தயார் பண்ண மீன். இந்த மீன் அமிலம் வந்து இது வந்து 20 நாள் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இன்னும் 20 நாள் சென்று எடுத்துடலாம். 2 கிலோ மீன் போட்டிருக்கேன். இப்போ வந்து ரெடியான மீன் அமிலத்தை நம்ம எடுக்க போகிறோம். வடிகட்டும் போது கொஞ்சம் கொழ கொழன்னு இருக்கும் மீன் ரெடி ஆனது பிறகு. இது வந்து நம்ம வந்து ஏதோ ஒரு பொருள் நாட்டு சர்க்கரையோ மீனோ ஏதோ கம்மி பண்ணோம்னாக்கா இதில் வந்து துர்நாத்தம் அடிக்கும். இந்த சம அளவு வரணும்னா இதில் வந்து பழ வாடை அடிக்கும். பழ வாசனை வந்து தான் இது ஒரு மீன் அமிலம். துர்நாத்தம் அடிச்சதுனாக்கா நம்ம வந்து ஏதோ கலவையில வந்து கம்மியாக கலந்துருக்கணும்னு தெரியும். இதை வந்து நீங்கள் வந்து 6 மாதம் வரையும் பாட்டில் நிரப்பி வச்சுருக்கலாம். இது வந்து 10 லிட்டரு தண்ணீருக்கு வந்து 150 மில்லி கலந்து அடிக்கலாம். பூ பூக்கும் தருணத்தில் அடிக்கலாம். கடலைக்கு வந்து 3 இலை பயிர் 4 இலை பயிர் வரும்போது அடிக்கலாம். அடிச்சிங்கன்னா அந்த மகசூல் நல்லா அதிகரிக்கும், பூக்கள் உதிராமல் அப்படியே இருக்கும். இது வந்து 40 நாள் சென்று எடுக்கலாம். 40 நாளுக்கு உள்ளே எடுத்தோம்னாக்கா வந்து பாட்டிலெலாம் நிரப்ப முடியாது.
இது வந்து 50 ரூபாய்க்கு கொடுக்குறேன். 150 மில்லி இருக்குதுல. ஒரு லிட்டர் வந்து 400 ரூபான்னு கொடுக்குறோம்.
வணக்கம். நான் வந்து என் பேர் ஹரிராம். thethakudi தெற்கு வைத்தியர்காடு பகுதியில் வசித்து இருக்கிறேன். மீன் அமிலம் தயாரித்து கிட்டத்தட்ட 2 வருஷ காலமாக நான் இவங்ககிட்ட வாங்கிட்டு இருக்கேன். நெல் சாகுபடி, கடலை, காய்கறிகள் இந்த மாதிரி சாகுபடிக்கு இந்த இதை யூஸ் பண்ணுறேன். நெல் சாகுபடிக்கு அதாவது ஒரு 25-30 நாள்லேருந்து இந்த மருந்து ஒரு வாட்டி தண்ணியில் கலந்து, அதாவது ஒரு டேங்குக்கு 100 மில்லி ஊற்றி நான் வந்து ஸ்ப்ரே பண்ணுறேன். அதன் பிறகு எந்த பூச்சியும் அதை தாக்குறதில்லை. அது மறுபடி கொஞ்ச நாள் கழித்து ஒரு 4 மாதத்தில், முதல்ல 1 மாதம், அப்புறம் 2 மாதம் கழித்து மறுபடியும் ஒரு வாட்டி அடிச்சு விட்டோம்னா எந்த பூச்சியும் வர்றதில்லை. அதே போல் கடலை, நிலக்கடலைக்கு இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுறேன். ஒரு 10 கடலை போட்டு ஒரு 15 நாளில் ஒரு வாட்டியும், அப்புறம் ஒரு 60 நாளில் ஒரு வாட்டியும் அடிப்போம். வேறு எந்த பூச்சிக்கொல்லி மருந்தும் அடிக்க தேவையில்லை. செடியும் நல்லா வளருது, பூச்சி தடுப்பு அதாவும் பயன்படுது. இதை எல்லோரும் வாங்கி யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். இது அதாவது ரசாயன மருந்துகளை விட இது நம்மளுக்கும் பாதிப்பு இல்லை, சுற்றுப்புறத்துக்கும் பாதிப்பு இல்லை. எந்த ஸ்மெல்லும் வராது. லேசான ஒரு ஒரு மீன் வாசம் அடிக்கும், வேறு எந்த இதுவும் இருக்காது. அது தொடர்ந்து நல்ல மாதிரியாக செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால் இவங்ககிட்ட தொடர்ந்து வாங்கி ரசாயன மருந்துகளை அடிக்கிறதை காட்டி இவங்க கம்மியான இதில் தான் வருது. ரெண்டாவது நம்மளுக்கும் இந்த ரசாயன நெடி அது இது இந்த இதெல்லாம் இல்லாமல் நல்லா இருக்குது. நம்மளுமே அடிக்கிற நம்மளுக்குமே பிரச்சனை இல்லை. இந்த மருந்து வந்து மற்ற ரசாயன மருந்து இதெல்லாம் அடிக்கிறத விட இது ஒரு மகசூலும் நல்லா இருக்குது. நல்லாவும் அதிகமான விளைச்சலாகவும் இருக்குது. நம்மளுக்கு நல்லா ஈஸியான ஒரு இதாக இருக்கிறதுனால இதை பயன்படுத்துகிறேன் தொடர்ந்து.
மீன் அமிலம் வந்து உங்களுக்கு தேவைப்படுதுன்னா எதுவும் சந்தேகம் இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க. மீன் அமிலம் தேவைப்பட்டால் உங்களுக்கு வந்து 9751804182 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வந்து அனுப்பிவிட்றேன். இல்லை நேரடியாக வந்து வாங்கிக்கலாலும் வாங்கிக்கலாம். Thanks, நன்றி.